வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் வாராகி அன்னையே சரணம், வார்த்தாளி அன்னையே சரணம். ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று நவம்பர் இருபதாம் தேதி கார்த்திகை மாதம் தேய்பிறை பஞ்சமி, புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய புதன்வார பஞ்சமி. வழிபடும் முறை, வழிபடக்கூடிய நேரம், இன்று சொல்ல வேண்டிய மந்திரம். இன்று இரவு இந்த நாலு இடத்தில் மறக்காமல் தீபம் ஏற்றுங்கள். கண் திருஷ்டி, எதிரி தொல்லை நீங்கும், பணவசியம் நகைவசியம் ஏற்படும். எட்டு திசையிலுமிருந்து பணம் உங்களை தேடி வரும். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே அது தீப வழிபாட்டுக்கு உகந்த மாதம் தான். இந்த கார்த்திகை மாதத்துல இந்த தேய்பிறை பஞ்சமி திதி வந்திருப்பது வந்து சிறப்பு. ஐந்தாவது திதியாக வரக்கூடிய பஞ்சமி திதி வாராகி அம்மனுக்கு உகந்த திதி அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே வந்து தெரியும். இந்த கார்த்திகை மாதத்துல தேய்பிறை பஞ்சமி திதி அப்படின்றது நவம்பர் மாதம் இருபதாம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு வாராகி அம்மனுக்கு எந்த முறையில தீபமேற்றி நாம வழிபாடு செய்யணும், என்ன மந்திரம் சொல்லி நாம வழிபாடு செய்தா நமக்கு இருக்கக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கிடைக்கும், அது கூடவே வாராகி தாயாருடைய பரிபூரண அருளும் கிடைக்கும். அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க. வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ள போயிடலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷன்ல வஜ்ரகோஷம் வாராகி தாயாரே போற்றி அப்படின்ற கமெண்ட்டும் வந்து பதிவு பண்ணிருங்க. இந்த video வுக்கும் ஒரு லைக் வந்து கொடுத்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. முதல்ல தேய்பிறை பஞ்சமி திதி வழிபாடை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமா இருக்கக்கூடிய தெய்வம் தான் வாராகி தாயார். வாராகி அம்மனை வழிபாடு செய்யறவங்களுக்கு எதிரி தொல்லை அப்படின்றது இருக்கவே இருக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நம்மளுடைய எதிரிகளை துவம்சம் செய்வாங்க வாராகி. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த வாராகி தாயார பஞ்சமி திதியில நாம வழிபாடு செய்வது, பஞ்சமி திதி வாராகி தாயாருக்கு உரிய திதி அப்படின்றதுனால இந்த நாளை நாம வழிபாடு செய்யும் போது நமக்கு அதிதீத பலன் வந்து கிடைக்கும். பல பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வாராகி அம்மனுடைய சிலையோ படமோ வைத்து வழிபாடு வந்து செய்வாங்க. இன்னும் சில பேர் பக்கத்தில் இருக்கக்கூடிய வாராகி அம்மன் கோவிலுக்கு போய் வழிபாடு வந்து செய்வாங்க. எப்படி வழிபாடு செய்தாலும் இந்த முறையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது கூடவே இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும் போது நீங்க என்ன வரம் கேட்டாலும் இந்த கார்த்திகை மாதம் முடிகிறதுக்குள்ள அது வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதம் முடிகிறதுக்குள்ள அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் வாராகி தாயார் உங்களுக்கு வந்து காமிச்சு கொடுத்திருப்பாங்க. உங்க வீட்டில வாராகி தாயாருடைய திருவுருவ படம் இருந்தாலும் சரி, இப்ப திருவுருவப்படம் இல்லை அப்படின்னா கூட வந்து பரவாயில்லை, வாராகி தாயார மனதார நினைத்து மனதுக்குள்ளேயே கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து வாராஹி தாயாரை பூஜை அறையில மானசீகமா நீங்க வழிபாடு வந்து செய்யணும். நீங்க ஏத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த விளக்கு, அந்த தீபச்சுடர் தான் வாராஹி தாயார் அப்படின்னு வந்து நீங்க நினைச்சுக்கிறீங்க. அந்த தீபச்சுடர்ல வாராஹி தாயார் நிச்சயமா உங்களுக்கு வந்து காட்சி தருவாங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய பேர் இந்த பஞ்சமி திதியில வந்து விரதம் இருந்தே வாராஹி தாயாரை வழிபாடு செய்யறாங்க. அப்படிப்பட்டவங்க நீங்க உங்க முறைப்படியே வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். இப்ப விரதம் இருப்பவர்களும் சரி, விரதம் இல்லாதவர்களும் சரி, காலை வேளையிலேயே நீங்க ஒரு முறை குளிச்சிருந்தா கூட மாலை நேரம் வாராஹி தாயாரை வழிபாடு செய்யக்கூடிய நேரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரம் தான். அதனால மாலை நேரத்திலும் ஒரு முறை குளிச்சுட்டு இந்த வழிபாட்டை செய்யறது மிக மிக சிறப்பாக வந்து சொல்லப்படுது. இந்த பஞ்சமி திதி வரக்கூடிய நாள் முழுவதுமே வாராஹி தாயாருடைய நாமத்தை நாம மனதுக்குள்ள வந்து உச்சரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்று மாலை ஒரு ஆறரை மணிக்கு மேல உங்க வீட்டு பூஜை அறையில விளக்கு வந்து ஏத்தி வச்சுட்டு வஜ்ரகோஷம் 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 வாராஹி தாயே போற்றி போற்றி அப்படின்னு இந்த மந்திரங்களை நீங்க சொல்லிக்கிட்டே விளக்கு வந்து ஏத்தணும். இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து மண் அகல் விளக்குகள் வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த அகல் விளக்கு வந்து எடுத்துட்டு விளக்கு வந்து சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து பஞ்சமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்ச தீபம் ஏற்றுவது மிக மிக சிறப்பு. இது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போ இந்த பஞ்சமி தீபம் ஏற்றதுக்காக ஏற்பாடுகள்லாம் வந்து செய்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு தாம்பூலத்தட்டில் இந்த ஐந்து விளக்குகளையும் அடுக்கி வைத்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நாம தீபம் வந்து ஏற்றிக்கணும். இன்னைக்கு புதன்கிழமை அப்படின்றதுனால நாம பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய திரியை பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது மிக மிக சிறப்பு. பொதுவா தேய்பிரையில் வரக்கூடிய இந்த புதன்கிழமை பஞ்சமி திதியில நாம வாராஹி தாயாரை வழிபாடு செய்யும் போது நமக்கு எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நமக்கு நிவர்த்தி வந்து கிடைக்கும். அதே போல நிறைய பேருக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்ற ஒரு இருக்கும். கையில பணம் வச்சிருந்தா கூட வீடோ நிலமோ வாங்க முடியாம ஒரு சிக்கல்ல வந்துட்டு இருப்பீங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி சிக்கல்ல இருக்கிறவங்க கூட இந்த நாள்ல வழிபாடு செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அதற்கான தீர்வும் வந்து கிடைக்கும். அதே போல நிறைய பிள்ளைங்க வந்து மந்தமா இருப்பாங்க, படிக்கவே மாட்டாங்க, படிக்காம இருப்பாங்க, இல்ல படிச்சாலும் அவங்களுக்கு மறதி அப்படின்ற ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா படிப்புக்கு உகந்த கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் ஒருடைய ஜாதகத்துல வீக்கா இருக்கிறாரு, சரியா இல்லை அப்படின்ற பட்சத்துல தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு வரும். இந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை, எதிரி தொல்லைகள், அதே மாதிரி பிள்ளைக படிப்புல மந்தமா இருக்கிறது, இது எல்லாமே நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி வந்து பார்த்தீங்கன்னா வாராஹி தாயார் இருக்கு. அதனால இந்த தேய்பிறை பஞ்சமி திதி புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது மிக மிக சிறப்பாகவே வந்து சொல்லப்படுது. இது அனைத்துக்குமாகவே நீங்க இந்த தினத்துல உங்களுடைய வேண்டுதலை வந்து வாராஹி தாயார்கிட்ட வந்து வச்சுக்கலாம். இப்ப இந்த ஐந்து விளக்கு நாம வந்து ஏத்த சொன்னோம்ல, அந்த ஐந்து விளக்குகளையும் நீங்க ஏற்றும் போது வஜ்ரகோஷம் வந்து சொல்லிக்கிட்டே விளக்கை வந்து ஏத்தி வச்சுட்டு அதுல ஒரே ஒரு விளக்கை மட்டும் பூஜை அறையில வந்து வச்சிருங்க.
அதுக்கப்புறம் அதிலிருந்து இன்னொரு விளக்கு எடுத்து கொண்டு போய் சமையலறையில் வந்து வைக்கணும். உங்கள் வீட்டு ஹாலில் ஒரு விளக்கு வச்சுட்டு வீட்டோட நிலைவாசல்ல ரெண்டு விளக்கு வந்து வைக்கணும். இந்த நாளில் இந்த மாதிரி நாம தீபம் ஏற்றி வைக்கிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீபச்சுடரோட ஒளியால பஸ்பமாகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. வஜ்ரம் அப்படின்னா வாராகி தாயாருடைய வாகனமான சிங்கத்தை வந்து குறிக்கிறது. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை வாராகி தாயார் வதம் செய்வதாக நம்பிக்கை. அதனால இந்த நாளில் பஞ்சமி திதியில வீட்டில் விளக்கு ஏற்றி வைக்கும்போது அனைவருமே வஜ்ரகோஷம் வந்து சொல்லுங்க. நிச்சயமா உங்க வீட்டில் உங்களை பாடாய்படுத்தி கொண்டிருக்கிற கஷ்டங்கள் அனைத்துமே வாராகி தாயாருடைய ஆயுதத்தால வதம் வந்து செய்யப்படும். எதிரி தொல்லை, கண் திருஷ்டி, ஏவல் பில்லி சூனியம் இப்படி எந்த பிரச்சனை உங்க வீட்டில் இருந்தாலும் இந்த நாள் அந்த பிரச்சனைகளை வாராகி தாயாருடைய கையால வதம் செய்யப்படும். இந்த விளக்கு வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் இன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தோரு நிமிஷத்துக்குள்ளே நாம் செய்து முடிச்சிடணும். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் தான் நமக்கு பஞ்சமி திதி வந்துட்டு இருக்குது. அதனால் அதற்குள்ளாகவே மாலை ஆறு மணியிலிருந்து ஒரு ஒன்பதரை மணிக்குள்ளே நீங்கள் உங்கள் வழிபாட்டை வந்து செஞ்சு முடிச்சுக்கிறீங்க. இப்போ திருமணம் வந்து தடைப்பட்டுட்டு இருக்குது, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் வந்து தடைப்பட்டுட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வாராகி அம்மனுக்கு விரலி மஞ்சள் மாலை அணிவித்து வழிபாடு வந்து செய்யலாம். பணவசியம் ஏற்படணும், பணத்தடை நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிராம்பு மாலை, ஏலக்காய் மாலை, இல்லைன்னா கிராம்பு ஏலக்காய் ரெண்டையுமே வந்து சேர்த்து கட்டின மாலையை வாராகி அம்மனுக்கு வந்து நீங்கள் போட்டு வழிபாடு வந்து செய்யலாம். இப்போ வாராகி அம்மனுடைய திருவுருவப்படம் வந்து வச்சிருக்கிறவங்க, அதே போல் வாராகி அம்மனுடைய சிலை வச்சிருக்கிறவங்க அதுக்கு இந்த மாலை வந்து போட்டுடலாம். இப்போது சிலையும் இல்லை திருவுருவப்படமும் இல்லை அப்படின்னு கேட்குறவங்க நீங்கள் ஏற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த விளக்கு பக்கத்தில் இந்த மாலைகளை நீங்கள் வந்து வச்சிடலாம். வீட்டில் வாராகி அம்மனை வழிபாடு செய்கிறவங்க ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வாராகி அம்மனுடைய சிலைக்கு அபிஷேகம் செய்யணும். கண்டிப்பாக வந்து சிலை வச்சிருக்கவங்க இன்றைய நாள் அபிஷேகம் வந்து செய்யணும். அதே போல் நெய்வேத்தியமாக வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு பானகம் வந்து படைக்கலாம், கருப்பு உளுந்துல செய்த வடை வந்து படைக்கலாம், கிழங்கு வகைகள் வந்து வைக்கலாம். இது அனைத்துமே நம்ம எல்லோருக்குமே நிறைய பதிவுகளில் என்னென்ன நைவேத்தியம் வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். இதில் உங்களால் எது முடியுமோ, எது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு வந்து வழிபாடு செய்கிறவங்களா வந்துட்டு இருப்பீங்க. அதனால உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாராகி தாயாருக்கு அன்போடு வைங்க. கண்டிப்பாக வாராகி தாயார் வந்து ஏற்றுப்பாங்க. பானகம் மட்டும் வச்சாலே வந்து போதுமானது. இல்லைன்னா ரெண்டு பழம் வைக்கலாம். இல்லைன்னா மாதுளம் பழத்தை வந்து உடைச்சிட்டு அந்த மாதுளம்பழ முத்துக்களை தேனில் கலந்து வைங்க. ரொம்ப பிரியமாக வந்து வாராகி தாயார் வந்து ஏற்றுப்பாங்க. பஞ்சமி திதியில தேங்காய் தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க நீங்க கோவிலில் போய் வழிபாடு செய்தாலும் இன்னைக்கு வந்து புதன்கிழமையோடு சேர்த்து வந்திருக்கக்கூடிய பஞ்சமி திதி அப்படின்றதுனால ஒரு தட்டுல பச்சை பயிரை வந்து பரப்பி அதுக்கு மேல தேங்காய் வைத்து தேங்காய் தீபம் ஏற்றுவது அப்படின்றது புதன் பகவானுடைய அருளையும் அதே சமயம் வாராகி தாயாருடைய அருளையும் நமக்கு வந்து பெற்றுத்தரும். இப்படி இந்த தீபம் ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறமா இப்ப சொல்ல போற வாராகி தாயாருடைய இந்த மந்திரத்தை ஒரு முப்பத்தி மூணு முறை வந்து உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த மந்திரம். அதாவது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய மந்திரம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கக்கூடிய மந்திரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். பதினாறு செல்வங்களையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த வாராகி தாயாரின் மந்திரம். ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் நமோ நித்ய சௌபாக்கிய சௌந்தர்யை நமோ நமக. ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் நமோ நித்ய நிர்மலாயை நமோ நமக. ஓம் ஸ்ரீம் ரீம் நமோ நித்ய வைபவ வாராகியை நமோ நம. இந்த மந்திரத்தை நான் இங்கே ஒரு முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் முப்பத்தி மூணு முறை விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டு தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் வந்து பண்ணுங்கள். அதாவது ஐந்து தீபங்கள் வந்து ஏற்றணும். ஐந்து தீபங்கள் வந்து ஏற்றிட்டு நாம் ஒரு நாலு இடங்கள்ல அந்த தீபத்தை வந்து பிரித்து வைக்க சொன்னோம். அந்த மாதிரி வச்சுட்டு வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க தேங்காய் தீபம் ஏற்றலாம். இல்லை கோவிலில் போய் தேங்காய் தீபம் ஏற்றுவது இன்னுமே வந்து சிறப்பு. இப்போ வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்றுறதுக்கு சில பேருக்கு வந்து தேங்காய் தீபம் எல்லாம் ஏற்ற மாட்டாங்க. அவங்க வந்து அஞ்சு பஞ்ச தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டு மட்டும் இந்த மந்திரத்தை ஒரு முப்பத்தி மூணு முறை வந்து சொல்லிக்கலாம். எப்படினாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் தீபம் ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு முப்பத்தி மூணு முறை வந்து இன்றைய தினம் சொல்லுவது மிக மிக சிறப்பு. நம்ம எதுக்காக இந்த மந்திரம் சொல்லணும் அப்படின்றத முன்கூட்டியே வந்து சொல்லிட்டோம். அதே மாதிரி தீபம் ஏற்றும் போதும் வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் வாராகி தாயாரே போற்றி அப்படின்னு நீங்கள் மந்திரத்தை சொல்லிட்டு தீபம் ஏற்றி பாருங்க. இந்த கார்த்திகை மாதம் முடிகிறதுக்குள்ள நீங்க இந்த நாள் எதுக்காக வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த வேண்டுதல் கட்டாயமா நிறைவேறி இருக்கும். வாராகி தாயாரின் மீது முழு மனதோடும் முழு நம்பிக்கையோடும் இன்றைய தின வழிபாட்டை நீங்க செய்து பாருங்க. நிச்சயமா வாராகி தாயார் நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உங்க குறைகளை வந்து தீர்த்து வைப்பாங்க. நிறைய பேர் வாராகி தாயாரை வழிபாடு செய்து நிறைய பலன்கள் வந்து அடைஞ்சிருக்காங்க. அதை நீங்க நம்ம கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் சொல்றதை பார்த்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா இந்த நாள் ஒரு சிறப்பான நாளா இருக்கும். வாராகி அம்மனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்குமே வந்து கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியமும் நினைத்தபடியே நிறைவேறும். இதுவரைக்கும் இந்த பதிவில் இந்த கார்த்திகை மாத தேய்பிறை பஞ்சமி திதியில வாராகி தாயாரை எப்படி வழிபாடு செய்யணும் அது குறித்த தகவல் வந்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். அவங்களுக்கும் பயன் கிடைக்கிறதுனால அதற்கான புண்ணியம் உங்களுக்கும் வந்து கிடைக்கும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.